வெந்தயத்தை முந்தின நாள் இரவு ஊற வைத்து இதுபோல் மிக்சியில் அரைத்து கொள்ளவும். பேப்பரை கிழித்து சிறிது நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைக்கவும். முறமாக இருப்பினும் பழையவற்றையெல்லாம் தண்ணீர் தெளித்து உதறி எடுத்து விட வேண்டும். ஊற வைத்த பேப்பரை சொரசொரப்பான தரையில் தேய்த்து கொள்ளவும். கூழ் போல் ஆகும் வரை, காகித கூழ் மாதிரி ஆகும் வரை தேய்க்கவும். அரைத்த வெந்தயத்தை சிறிய கிண்ணத்தில் மாற்றிக்கொண்டு அதனுடன் குழைத்த காகித கூழை சேர்க்கவும். இப்போது முறம் முழு மெழுக தயாரான கூழ். இப்பொழுது முறம் மெழுகுவதற்கு கூழ் தயாரான நிலையில் உள்ளது. முறத்தில் இதுபோல் பரப்பி தேய்க்கவும். அது சன்னமாக வரை தேய்த்து முழுவதும் எல்லா பக்கங்களிலும் படும் வரை தேய்க்கணும். திருப்பி முன்பு தேய்த்தது போல் சன்னமாக எல்லா இடங்களிலும் படும்படி தேய்க்க வேண்டும்.
முழுவதும் மெழுகி முடித்த நிலையில் இப்படி இருக்கும். நான் நியூஸ் பேப்பர் பயன்படுத்தியதால் சிமெண்ட் கலர் மாதிரி தெரியுது. வெள்ளை பேப்பர் பயன்படுத்தியிருந்தால் வெள்ளை கலராக தெரிஞ்சிருக்கும். இதுவும் காய்ந்த பிறகு நல்லாயிருக்கும். இப்போ வெயிலில் வைக்கணும். 2-3 மணி நேரம் வெயிலில் வைக்கணும்.
இது படும்படி இப்படி வைக்க வேண்டும். அழுத்தி திருப்பி வைக்க வேண்டும்.